அவர் நம்மை பிரகாசிக்க செய்கிறவர். உலகத்தில் வந்து எந்த மனிதனையும் அவர் பிரகாசிக்க செய்கிறவராயிருக்கிறார். திமிர்வாதக்காரனை நாலு பேர் சுமந்து கொண்டு வந்து இயேசுவினிடத்தில் கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஆண்டவர் அவனை பார்த்து சொன்னாரு, இது வரைக்கும் வேதத்திலே எழுதப்பட்ட வார்த்தை என்னன்னா திமிர்வாதக்காரனை கொண்டு வந்தார்கள். அதுக்கப்புறம் எழுதியிருக்கு சு அந்த திமிர்வாதக்காரனை நோக்கி அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு. ஆனா இயேசு அவனை பார்த்து திமிர்வாதக்காரனே அப்படின்னு சொல்லல, <laughs> மகனே திடன்கொள், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, நீ எழுந்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட. உலகம் அவனை வாதக்காரன்னு சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. உலகம் அவனுக்கு உறவு கொடுத்துச்சா நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவர் அவனுக்கு உறவை கொடுத்தார். இந்த உறவு அவனுக்குள்ள வேலைய செஞ்சுட்டு, நான் இருக்கேன்டா உனக்காக, நீ என் மகன்டா.